Hi everybody, Coolie படத்துல நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு கூலியுடைய அப்டேட்டை கொடுத்து எல்லாருக்கும் மெய்சிலிருக்க வைத்த அமீர்கான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. அமீர்கான் பார்த்தீங்கன்னா இந்தியில பெரிய ஸ்டார், எல்லாருக்கும் தெரியும். இந்தியிலேயே அதிகமாக வசூல் செய்தவர் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே வசூல் பண்ண ஒரே நடிகர் நம்ம தங்கல் படம் உங்களுக்கு தெரியும், அமீர்கான் அவர்கள் தான். இந்த நிலையில superstar rajinikanth கூட கூலி படத்துல நான் இணைஞ்சிருக்கேன் அப்படின்றத அவரே சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் சன் பிக்சரே அபிஷியலா அறிவிக்கல. இது வரைக்கும் எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க, அவர் அமீர்கான் அதில் நடிக்கல அப்படி இப்படின்னு அவங்க ஹேட்டர்ஸ்க்கெல்லாம் பொருளை கிளப்பிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு செருப்புடி பதிலாக தான் இப்போ நம்ம அமீர்கான் அவர்கள் இந்த படத்துல நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கல சொன்னவங்க மூஞ்சில கரிய பூசியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துல நான் இணைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இந்த படம் ரொம்பவும் சூப்பரா வந்திருக்கு. இந்த படத்துல என்னுடைய கேரக்டர் எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாரும் பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்பவும் அருமையா வந்திருக்கு அப்படின்னு புகழாரம் சுட்டிருக்காரு. இவரு அவருடைய படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணாம கூலி படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா இந்த படத்தை பார்த்து எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. அவ்வளோ அற்புதமா வந்திருக்கு. இது சன் பிக்சரும் சரி, தலைவரும் சரி, பார்த்தவங்க எல்லாருமே புகழ்ந்து கொண்டு தான் இருக்காங்க. அவ்வளோ அற்புதமா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இந்த படத்தை செதுக்கி இருக்காரு அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் உச்சத்தை தொட்டு இருக்கு அப்படின்னு தான் லோகேஷ் கனகராஜ் சொன்னாரு.
சொல்லணும்.
இது வரைக்கும் பார்க்காத ரஜினிகாந்தை நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு. அதுக்கு உதாரணம் ஒண்ணு சொல்லலாம், இந்த சிக்குடு வைப். இது வரைக்கும் தலைவர் பார்த்தீங்கன்னா எந்த படத்துலையும் இப்படி மெனக்கெட்டு டான்ஸ் ஆடியது கிடையாது. அவருடைய அந்த ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா இருக்கு. இது ஒன்னே போதும், இதுக்கு தலைவரை எப்படி நடிக்க வச்சிருப்பாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா தலைவர் அப்படி ஒரு மாசான அந்த ஸ்டெப்ஸ் போட்டிருந்தாரு, எல்லாருக்கும் பிடிச்சமா இருந்துச்சு. அந்த பாட்டை சிக்குடு வைப்பை இப்போ வரைக்கும் எல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த பாட்டு தான் முதல்ல ரிலீஸ் பண்ண போறாங்க, டீசர் கிடையாது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதுல டி ராஜேந்திர அவர்களும் நம்ம அனிருத் அவர்களும் இணைந்து ஒரு ப்ரொமோ ரெடி பண்ணியிருக்காங்களாம். எப்படி மரண மாசா இருக்க போகுது அப்படின்னு தெரியல. அதுல தலைவருக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கான். ஏன்னா டி ராஜேந்தரும் தலைவரும் இணைந்த எந்த படமும் நடித்தது கிடையாது. ஆனா டி ராஜேந்தர் நம்ம தலைவருக்கு ஒரு பட வாய்ப்பு கொடுத்தாரு. ஆனா தலைவர் ரொம்ப பிஸியா இருந்ததுனால நடிக்க முடியல. அது என்ன படம் தெரியுங்களா? உயிர் உள்ளவரை உஷா, உங்களுக்கு தெரியும். அவ்வளோ அற்புதமா அவருடைய நடிப்பு திறனை வெளிப்படுத்தியிருப்பாரு. தலைவர் நடிச்சிருந்தா அது வேற மாதிரியா இருந்திருக்கும். எது எப்படியோ இன்னைக்கு திரும்பவும் பார்த்தீங்கன்னா தலைவர் கூட தலைவர் படத்துல ஒரு பாடல் காட்சியில அது ப்ரொமோல இணைஞ்சிருக்காரு அப்படின்றது பெரிய விஷயமா இப்ப பேசப்படுகிறது. தலைவர் ரொம்ப ஹாப்பியா இருக்காரு அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த படத்தை பார்த்து மிரண்டு போயிட்டாரா. லோகேஷ்க்கு கங்க்ராச்சுலேஷன் சொன்னது மட்டும் இல்லாம அவரை பாராட்டி இருக்காரு. அது மட்டும் இல்ல, இன்னும் இரண்டு மூன்று படங்கள் நடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இப்போ செகண்ட் பார்ட்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜெயிலர் டூ மட்டும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா கூலி டூ ஆல்ரெடி நம்ம லோகேஷ் கனகராஜ் செதுக்கி வச்சிருப்பார் கதையை, சொல்லவே தேவையில்ல. எது எப்படியோ வேற லெவலில் கூலி பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்னு இப்போவே எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஆயிரம் கோடிலாம் அசால்ட்டாக அடித்து தள்ளிடும், எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னா இந்தியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூணாயிரம் திரையரங்குகளை வெளியாகிறதா இப்போ கூறப்படுகிறது. முதல்ல ஆல்ரெடி தலைவர் நிரூபிச்சிட்டாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் ஒரு எழுநூறு கோடி கிட்ட வசூல் பண்ணியிருந்து இந்தியில தான் அவங்க கோட்டை விட்டாங்க. ஆனால் இப்போ இந்தியில மேக்சிமம் திரையரங்குகளில் இப்போ தலைவருடைய கூலி படம் ரிலீஸ் ஆகுது. அந்த தகவலும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு ஓடிடி ரிலீஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அமீர்கானே இப்போ சொல்லிட்டாரு. அதனால இந்த படத்துக்கு கண்டிப்பாக பெரிய அளவில் திரையரங்குகளில் நார்த் இந்தியாவில் மட்டும் ரிலீஸ் ஆகுது. டி ராஜேந்திரம் அனிருத்தும் சேர்ந்து ரெண்டு நாள் இந்த ப்ரொமோ பண்ணியிருக்காங்க. எப்படி மரணமாஸ் காட்டியிருப்பாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் அவருடைய ஸ்டைலில் சிக்குடு வைப்பை எப்படி பாடியிருப்பாரு, அதேமாதிரி தலைவர் ஆடிய அந்த ஒரு காட்சிகளும் பின்னாடி வரும்னு நினைக்கிறேன். செம மாசா செதுக்கியிருப்பாங்க. நம்ம அனிருத் அவர்கள் சொல்ல தேவையில்ல, பட்டையை கிளப்பியிருப்பாரு. நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க தலைவருடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்காக? ஏன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் இப்போ முதல்ல ரிலீஸ் ஆக போகிறதா இப்போ தகவல் வந்திருக்கு. அது டீசரும் ரெடியாக தான் இருக்குது. டீசரா இல்லை ஃபர்ஸ்ட் சிங்கிளா உங்களுக்கு எது வெளியிட்டா நல்லா இருக்கும்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணும் அப்படிங்கிறதையும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.